இந்த நாள் இனிதாகட்டும். வான்சிறப்பு பகுதியில் எட்டாவது குறள். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வறக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. அதாவது மழை மட்டும் இல்லாவிட்டால் இந்த பூ உலகில் சிறப்போடு பூசனை, இறைவனுக்கு கூட நாம் பூசை செய்ய முடியாது. ஏனென்றால் நாம் செல்வ செழிப்பாக இருந்தால்தான், நாம் சாப்பிடுவதற்கு வசதி இருந்தால்தான் இறைவனுக்கும் பூசனை செய்ய முடியும். ஆக இறைவனுக்கு பூசை செய்வதாக இருந்தாலும் மழை வளம் நன்றாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, வள்ளுவர் காலத்தில் வானோர்க்கும் ஈண்டு, வானவர்களுக்கும் திருப்திப்படுத்துவதற்கு இங்கே பூசை செய்கிற வழக்கு என்பது வள்ளுவர் காலத்திலேயே இருந்திருக்கிறது என்று தெரிகிறது. ஏன்னா வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு அப்படிங்கிறார். அப்போ சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு என்றால் தேவர்களை கூட திருப்திப்படுத்த முடியாது பூமியில் மழை பெய்யாவிட்டால். ஆக மழை என்பது இல்லாவிட்டால் இறைவனை வழிபாடு கூட செய்ய முடியாது என்ற நிலை இருக்கும் பொழுது நாம் மழையை எப்படி போற்ற வேண்டும்? ஏன்னா மழை இருந்தால்தான் தெய்வ பக்தியே மனிதனுக்கு வரும். நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா மழை வளம் இல்லாமல் ரொம்ப வறட்சியான மக்கள் மத்தியிலே இருக்கிற குணாதிசயங்கள் ஒரு மாதிரியாக இருக்கும். நல்ல மழை வளம் இருக்கிற பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனிதர்களுடைய வள்ளல் தன்மையும் இரக்க குணமும் கொடுக்கின்ற தன்மையும் அதிகமாகவே இருக்கும். இதுதான் வந்து வள்ளுவர் சொல்கிறார். அந்த பக்தியும் அதிகமாக இருக்கும். மழை நல்லா இருந்தால் தான் அந்த மக்களிடத்தில் பக்தி இருக்கும். எல்லாம் வறட்சியாக இருந்தால் மனிதனுடைய மனமும் வறட்சியாக தான் போய்விடும். எனவே நன்றாக மழை இருந்தால் மட்டும்தான் நாம் வந்து தெய்வீகத்தையும் வணங்க முடியும், பூசனையும் செய்ய முடியும், வானவர்களையும் திருப்திப்படுத்த முடியும். எனவே அப்படிப்பட்ட இந்த மழையை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும். போற்றி பாதுகாப்பது என்றால் மரங்களை நிறையாக நாம் நடும் பொழுதுதான் நாம் மழையை நாம் எதிர்பார்க்க முடியும். திரும்ப திரும்ப மழையை பற்றி வள்ளுவர் சொல்லுகிறார் என்றால் மரங்களினுடைய அவசியம். ஏன்னா மரங்கள் மட்டும்தான் மழையை தருவிக்க முடியும். வேறு வகையில் நாம் வந்து மழையை எதிர்பார்க்க முடியாது. எனவே சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு என்ற வள்ளுவத்தின்படி மனித குலம் மரங்களை ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு மாதத்திற்கு ஒரு கன்றாவது நாம் அதை நாம் மரங்கள் வளர்க்க வேண்டும். மழையை நாம் தருவிக்க வேண்டும். அப்படி செய்தால்தான் இந்த உலகம் சிறக்கும் என்பதை வள்ளுவம் இந்த பாடலின் மூலமாக தெளிவுபடுத்துகிறது.